Hello friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம முக்கனிகளில் ஒன்றான பலாப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் பாரையும் ஆனில் வச்சுருங்க. பலாப்பழ குழிப்பணியாரம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் போல் பச்சரிசி எடுத்துருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பச்சரிசியை ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி பொடி அரிசியாக இருந்தால் நமக்கு சீக்கிரம் ஊறிடும். பச்சரிசி நல்லா ஊறி இருந்தால் தான் நமக்கு மிக்சி ஜாரில் சீக்கிரமாக அரைப்படும். அதனால கூட கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிறதுனால தப்பு ஒன்றும் இல்லை. இப்போ பச்சரிசி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. கூட ஒருக்க நம்ம இதை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் ஒரு மூணே மூணு பலாப்பழ சொலை எடுத்துருக்கிறேன். அதையும் கூட சேர்த்துக்கலாம். உள்ள உள்ள சீடு எடுத்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். அப்பம் குழிப்பணியாரம் எது பண்ணுறதா இருந்தாலும் நம்ம சேர்க்கக்கூடிய வாழைப்பழம் பலாப்பழம் எல்லாமே சேர்க்குற அரிசிக்கு மெஷர்மெண்ட்டு தக்கன நம்ம சேர்த்தாலே போதும். ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இந்த பதார்த்தம் நமக்கு சரியாக வராது. அதே மாதிரி நம்ம சேர்க்கக்கூடிய இனிப்போட அளவு, சர்க்கரை வெல்லத்தோட அளவும் கம்மியாக இருந்தால் தான் நம்ம பண்ணக்கூடிய ஸ்வீட் பிஞ்சு போகாமல் எண்ணெய் குடிக்காமல் அழகாக வரும். நான் முக்கால் பவுல் பச்சரிசிக்கு மூணே மூணு பலாச்சோளை தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே நம்ம எடுத்த பச்சரிசிக்கு கொஞ்சம் அளவு கம்மியாட்டு சர்க்கரை, அதாவது வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம பச்சரிசி எவ்வளவு அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக கூட எடுத்துக்கலாம். துருவின வெள்ளை தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காவும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. பலாப்பழம் அப்புறம் அந்த அரிசி தேங்காயோட தண்ணியே போதும். எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் கடைசியாக மிக்சி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சில பலாப்பழங்கள் பார்த்திங்கன்னா நார்மலாகவே ரொம்ப இனிப்பாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட பலாப்பழமாக இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அரிசியையும் பலாப்பழத்தையும் இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சொட்டு கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தும் தண்ணி நல்லா ஊறி தான் இருக்குது. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் போல் வறுத்த பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். இதில் சூடாக தண்ணி ஊற்றி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் லைட்டாக ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குன்னு பாசிப்பருப்பை வேகலாம் வைக்க வேண்டாம். லைட்டாக ஊறினாலே போதும். அதுலேயே பருப்பு நல்லா வெந்துடும். பாசிப்பருப்பு லைட்டாக வெந்திருந்தால் தான் நம்ம பணியாரம் சாப்பிடும்போது பருப்பு வாயில் கடிப்படும்போது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஊறின பாசிப்பருப்பை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் போல் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெய் ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இந்த மிக்சிங்கை அப்படியே இட்லி தட்டில் வேக வச்சு பலாப்பழ இட்லியும் பண்ணி சாப்பிடலாம். நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னோடய சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நாகர்கோயில் சைடில் பலாப்பழத்தை சக்கப்பழம்னு சொல்லுவோம். கேரளாலையும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க.
சக்கை வரட்டி, சக்கப்பழமும் பாசிப்பருப்பும் சேர்த்து பாயாசம் நான் எல்லாம் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ரொம்ப செம்மையாக இருக்கும். அரிசி பருப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா சைடில் கேஸ் ஸ்டவ்வில் ஒரு குழிப்பணியார கல்லை வச்சுக்கலாம். குழிப்பணியார கல் சூடானதும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஸ்பூன் போல் இந்த மிக்சிங் எடுத்து ஊற்றிக்கலாம். நான் எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் தான் பண்ணுறேன். உங்களுக்கு எண்ணெய் ஊற்றினா தான் பிடிக்கும்னா நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சமாக ஒவ்வொரு ட்ராப்ஸ் நெய் ஊற்றி பண்ணுங்கள். நெய் ஊற்றி பண்ணால் ரொம்பவே வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் நான்ஸ்டிக் பணியாரக்கல் யூஸ் பண்ணுறேன். அதுவும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் புதுசாக இதை யூஸ் பண்ணுறேன். அதனால் எண்ணெயோ நெய்யோ சுத்தமாக தடவலை. நம்ம ஊற்றுற மாவை குழி ஃபுல்லாக ஊற்றிடக்கூடாது. குழியோட பாதி அளவுக்கு ஊற்றினாலே போதும். இந்த மாதிரி எல்லா குழிலையும் மாவை ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். லிட்டு போட்டு மூடி வச்சா நமக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும். பாருங்கள், பணியாரம் டூ மினிட்ஸ்லேயே சூப்பராக வெந்துட்டு. நான் இந்த குழிப்பணியார கல் வாங்கும்போது எனக்கு இந்த உடன் ஸ்டிக் கொடுத்தாங்க. ஸோ இதை வச்சு திருப்பி விட்டுக்கிட்டேன். இது இல்லாதவங்க சின்ன ஸ்பூன் வச்சு திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சொட்டு கூட குழிப்பணியாரம் கல்லில் ஒட்டாமல் சூப்பராக வந்துடுச்சு. பணியாரம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுக்கலாம். அடுத்த பேட்சையும் இதே மாதிரி ஊற்றிக்கலாம். பலாப்பழத்தை இந்த மாதிரி குழிப்பணியாரத்தில் போட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு பதிலாக நம்ம ஆயிலில், அதாவது டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் எண்ணெய் குடிக்கிற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பலாச்சொளையும் இனிப்பு, அதாவது வெல்லமும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டீப் ஃப்ரை பண்ணும்போது பிஞ்சு போகாமல் எண்ணெய் குடிக்காமல் வரும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பணியாரக்கல்லில் ஒரு சொட்டு கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காம பலாப்பழ குழி பணியாரம் சூப்பராக சுட்டெடுத்தாச்சு. உள்ளே எவ்வளோ தூரம் சாஃப்டாக வெந்திருக்குதுன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பலாப்பழம், தேங்காய், நெய், அப்புறம் பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால இந்த குழிப்பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி யாரும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.